வணக்கம். இன்று உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் எதுன்னா உலகநாயகன் 15வதாக நடித்த அன்பு தங்கை. இந்த அன்பு தங்கை படம் உலகநாயகன் நடித்த படங்களின் லிஸ்ட்ல வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது நார்மலா இருக்கிற படங்கள் லிஸ்ட்ல வராது. இது கெஸ்ட் ரோல் படங்கள் லிஸ்ட்ல தான் வரும். அதாவது guest special and cameo appearance. இதுல இருக்க படங்கள்ல ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் அப்படின்ற கேட்டகரியில இந்த படம் வரும். இது உலகநாயகன் மூன்றாவதாக ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல நடிச்ச படம். அதுல ரெண்டாவதாக நடிச்ச பிரதிகாரம் ஒரு அன்கிரெடிட்டட் ரோல் அப்படிங்கிறதுனால இது கெஸ்ட் அப்பியரன்ஸ் லிஸ்ட்ல வர ரெண்டாவது படம். அவர் மொத்தமா நடிச்ச படங்களோட லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா 15வது படம்.
காதலும் பொய்யிற் பொய்யே, பெண்மையின் அழகும் பொய்யே.
இந்த அன்பு தங்கை படம் ஆகஸ்ட் மாசம் 30ஆம் தேதி 1974 ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா உலகநாயகன் அப்ப இருக்க சிஎம் ஜெயலலிதா அவர்களோட நடிச்சிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ஒரு பாட்டுல ஒன்னா வருவாங்க. ஸ்கிரீன் பிரசன்ஸ் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து இருக்கும். அதுதான் இந்த அன்பு தங்கையுடைய தனித்துவம்.
கண்டு கொண்டன வேதாந்த ஞானியை ஆட வைத்தன ஆனந்த பெண்மையை.
இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா கௌரி ஆர்ட் என்டர்பிரைசஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் SP Muthuraman அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவரே இந்த படத்துல ஹீரோவாகவும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா KV Mahadevan அவர்கள். இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா SP Muthuraman, Srikanth, major Sundararajan அவர்கள், ராம்தாஸ் அவர்கள், அப்புறம் இவங்களோட சேர்ந்து நம்ம பழைய சிஎம் ஜெயலலிதா அவர்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க தான் இந்த படத்துடைய ஹீரோயின். அது இல்லாம ஜெயா அப்படின்ற ஒரு ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க. இவர்களோடு இணைந்து உலகநாயகன் கமல்ஹாசன் ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல ஒரு பாட்டுல புத்தரா வராரு.
பழகிய பஞ்சனை பால் பழம் உண்டு பார்த்த பின்னால் அழைக்கின்றேன் சுவாமி அழைக்கின்றேன்.
இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா இந்த படத்தோட ஹீரோ SP Muthuraman Ramu அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. அவரு தன்னுடைய தங்கைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை தேடிட்டு இருக்காரு. அதோட சேர்த்து தனக்கு ஒரு நல்ல வேலையும் தேடிட்டு இருக்காரு. அவர் ஒரு கவிஞரா இருக்காரு. அவரு அவருடைய அந்த திறமைகளை எக்ஸ்பிரஸ் பண்ணும் அப்படின்னு அவர் போராடிட்டு இருக்காரு. அப்படி இந்த கதை ஆரம்பிக்குது. அதோட சேர்ந்து அவர் தன்னுடைய லவ்வரான ஜெயலலிதாவையும் தன்னுடைய லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு ட்ரை பண்றாரு. ஜெயலலிதா மேடம் ஒரு டான்சரா வராங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்சஸ்லாம் அவங்க நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டான்சஸ்க்கு வராங்க.
ஆடினாள் அவள் ஆடினாள் தள்ளாடினாள்.
அவர்கிட்ட எப்படியாவது முத்துராமன் சார் தன்னுடைய லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு எவ்வளவு ட்ரை பண்றாரு. முதல்ல நோட்டீஸ் பண்ணாம இருக்காங்க ஜெயலலிதா. அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷன்ல நோட்டீஸ் பண்றாங்க.
ராதா,
ஓ ராமுவா, ஹலோ, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன். நீ இருக்க கோலம் தான் பார்க்க சகிக்கல. 4 பேர் வரக்கூடிய ஒரு புது இடத்துல ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்து நீ இப்படி பகிரங்கமா ஒருத்த மடியில படுத்திருக்கியே, உன் உடம்புல கூச்சமே அத்து போச்சா?
அது என்னுடைய பர்சனல் மேட்டர். நான் மடியிலையும் படுப்பேன், கட்டி உருண்டு காதல் ஜுவேட்டம் பாடுவேன்.
எப்படி இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை.
நான் உனக்கு உறவுக்காரனோ உரிமை உள்ளவனோ இல்லை. உன்னை கண்டிக்க நான் யார்? அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிட்டேன், என்னை மன்னிச்சிரு.
கோழியும் கோழியும் பேசுது பேசுது சேவல் பயந்து.
ராமுவை காணோம். நல்ல சந்தர்ப்பத்தை நழுவ விட்டுட்டோமே. போச்சு. இனிமே இதே நாடகம் போட்டா ஆள் மாட்ட மாட்டாரு. வேற ஏதாவது பிளான் பண்ணணும். எப்படியாவது உண்மையை அவர் வாயில இருந்தே வரவை.
முத்துராமன் வந்து ஒரு கவிஞரா இருக்காரு அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனா அவர் பாக்குறதுக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி அசிங்கமா இருக்காரு, அக்லி ஃபேஸோட இருக்காரு. அது அதனால என்னோட ஃபேஸுக்கு பதிலா நான் ஸ்ரீகாந்தோடைய ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவருடைய நண்பரான ஸ்ரீகாந்தோடைய முகத்தையும் அவரோட பெயரையும் வச்சு இவரு கதைகளையும் கவிதைகளையும் எழுதுறாரு. அதை பார்த்து ஜெயலலிதா ரொம்ப அட்ராக்ட் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய கவிதைகளுக்கும் கதைகளுக்கும் நிறைய வரவேற்பு கிடைக்குது. சொல்ல போனா நிறைய சன்மானம் கிடைக்குது. அந்த சன்மானம் மொத்தத்தையும் ஸ்ரீகாந்த் வந்து எடுத்துக்கிறாரு. அதுக்கு முத்துராமனும் தான் தங்கையை வந்து அவர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டதுனால அதை விட்டுறாரு.
அதனால எனக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்க பேர் புகழ் பணம் எதையுமே நான் எனக்கு தயாரா இல்லை.
அப்படின்னா
ஊராருக்கும் அண்ணனுக்கும் நாம ரெண்டு பேரும் கணவன் மனைவி. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் உனக்கு எனக்கு எந்த விதமான ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது.
நீங்க என்ன சொல்றீங்க?
என்ன நடக்குதுன்னா மொத்த காசையும், அதாவது இவருடைய கவிதைகள் மூலமா கதைகள் மூலமா வர மொத்த காசையும் அந்த புகழையும் அந்த சன்மானத்தையும் மொத்தமா ஸ்ரீகாந்த் எடுத்துக்கிட்டு அவருடைய தங்கையை வந்து அவர் ஏமாத்துறாரு.
உங்க அண்ணன் பொன் முட்டையிடுற ஒரு தங்க வாத்து, உன்னை காட்டித்தான் அந்த முட்டைகளை நான் அடைய முடியும். அது கிடைக்கிற வரையில தான் உனக்கு இந்த வீட்டுல இடம். இந்த விஷயத்தை உங்க அண்ணன் கிட்ட சொன்ன அதுவும் போயிடும், ஜாக்கிரதை.
அதாவது நீ வீட்டுல பொண்டாட்டியாயிரு, ஆனா நான் வேற ஒரு பொண்ணு கூட தான் ஜாலியா இருப்பேன் அப்படின்னு மத்த பொண்ணுங்களை வீட்டுக்கு கூட்டு வந்து ரொம்ப ஜாலியா இருக்காரு. அதே மாதிரி ஆடம்பரமா ஆகிறாரு. ஆடம்பரமாகிட்டு டோட்டலா அவங்கள வந்து முத்துராமனையும் கண்டுக்காம விட்டுறாரு, அவங்களுடைய தங்கச்சியையும் வந்து வந்து விட்டுறாரு அப்படின்னு வந்து இந்த கதை போயிட்டு இருக்கு.
Come on, darling, come on. Sita, ஆமா, முதல்ல எங்க ரெண்டு பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணு. ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கணும். என்ன?
இது யாருங்க? உங்க வைஃபா?
நோ நோ, ஒய்ஃபா நான்சென்ஸ். எனக்கு ஏதோ தூரத்து உறவு, வயிற்று பழப்புக்காக இங்க வேலை செஞ்சிட்டு இருக்கா.
ஓ, வேலைக்காரியா?
Yes yes. Oh come on darling.
சரி.
இப்படி போயிட்டு இருந்த கதை கடைசியில என்ன ஆகுதுன்னா, ஜெயலலிதா மேடம்க்கு உண்மை தெரிஞ்சு போகுது. தெரிஞ்ச உடனே கடைசியில அந்த உண்மையை எக்ஸ்போஸ் பண்றாங்க. எங்க எக்ஸ்போஸ் பண்றாங்கன்னு பார்த்தா ஒரு பெரிய ஒரு ஆடிட்டோரியத்துல ஸ்ரீகாந்தை கூட்டு வந்து மேடையில நிக்க வச்சுட்டு கவிதை சொல்லு, பாட்டு பாடு அப்படின்னு போது அவர் திணறாரு.
பார்த்தீர்களா? உண்மையான கவிஞரை இப்போது உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன்.
வருகிறேன். என் அன்பு தங்கையின் கடைசி ஆசையை நிறைவேற்றுகிறேன். இந்த மன்றத்தில் நான் யார் என்பதை நிரூபிக்கிறேன்.
சோ கூட்டத்துல இருந்து திடீர்னு எழுந்து முத்துராமன் கவிதையா பாடுறாரு. அப்ப ஸ்ரீகாந்த் மூஞ்சில அள்ளி இல்ல.
பஞ்சு பூசும் மலர் அஞ்சும் வண்ணமிகு கஞ்ச மெல்லடிகள் ஆடவே.
சோ உண்மையான திறமை யாருக்கு இருக்கு அப்படிங்கறத இந்த உலகத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணிடுறாங்க.
புதிய பாணி திறமை எங்கே தெரியும் இங்கே. கோவில் சிலைகள் கோபுரமேறி கொஞ்சும் கனிகள் தேனிடை ஊறி நடமாடுக.
அப்படி இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல ஸ்ரீகாந்த் திருந்திடுறாரு, முத்துராமனும் ஜெயலலிதாவும் இணைஞ்சிடுறாங்க அப்படின்னு இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. இந்த அன்பு தங்கை படத்துல உலகநாயகன் யார் அப்படின்னா, உலகநாயகன் ஒரு புத்தர் கேரக்டர்ல வராரு. அவரு ஜெயலலிதா மேடமோட ஒரு டான்ஸ் சீக்வன்ஸ்ல அவரு பிரசன்ட் ஆகுறாரு.
பாரதத்தில் புத்த மதம் வேரூன்றி இருந்த காலம். பாடலிபுத்திரத்தில் ஒரு ஆடல் அரசி வாசவதத்தா.
என்ன பிரசன்ட் ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா புத்தரா வராரு. அவர் முன்னாடி வந்து ஜெயலலிதா மேடம் ஆடி பாடி நடிக்கிற சீன்ஸ் ரொம்ப பாக்குறதுக்கு அட்டகாசமா இருந்துச்சு.
அழகிய மங்கை திருமுகம் கண்டு
ஜெயலலிதா மேடம் கமல்ஹாசன் சாரை பார்த்துட்டு, ஆஹா எவ்வளவு அழகா இருக்காரு, இவர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகநாயகனோட அழகுல மயங்கர ஜெயலலிதா மேடம் இந்த படத்துல பார்க்கலாம்.
அவர்கள் மன்னர்கள், என் அடிமைகள். இவனோ அழகானவன். அவனை தேடி என் கண்கள் போகின்றன. தொடர்ந்து என் உள்ளமும் போகிறது. ஏன் நானும் போனால் என்ன?
ஜெயலலிதா மேடம் உலகநாயகனோட அழகுல மயங்கி அவங்க பாட்டு பாடுற சீனு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது.
அறிந்து கொண்டன இன்பத்தின் உண்மையை.
கண்களின் காட்சி பொய்யே, பேசிடும் மொழியும் பொய்யே.
மோகம் அழைக்கின்றது புத்தனுக்கு வேலை இல்லை, மோகம் அழைக்கின்றது முனிவனுக்கு வேலை இல்லை. காலம் அழைக்கட்டும், கண்டிருந்து பார்க்கட்டும். வருகின்றேன் பெண்மையே வருகின்றேன்.
அப்படின்னு மோகத்துல இருக்கிற ஜெயலலிதாவை நீ இங்கே இருமா அப்படின்னு சொல்லிட்டு உலகநாயகன் கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் காலங்கள் மாறுது, ஓட்டங்கள் மாறுது, ஜெயலலிதா நாடி நரம்பெல்லாம் ஓஞ்சி போய் வயசாகி போயிடுறாங்க.
இளமை போய்விட்டது, அழகு போய்விட்டது, யார் என்னை தேடுவார்?
அந்த நேரம் பார்த்து நான் எங்க போவேன், எனக்குன்னு யார் இருக்கா அப்படின்னு அவங்க தவிச்சிட்டு இருக்க நேரமா பார்த்து மறுபடியும் ஃபீல்டுல வரார் உலகநாயகன். நாயகன் மீண்டும் வரார் அப்படிங்கிற மாதிரி ரீஎன்ட்ரி கொடுக்குறார் உலகநாயகன். ரீஎன்ட்ரி கொடுத்தோடனே ஜெயலலிதா அம்மா கேக்குறாங்க, ஏம்பா நான் நல்லா சின்ன பொண்ணா இருக்கும்போது நல்லா அழகா இருக்கும்போது வா வான்னு கூப்பிட்டனே, அப்பெல்லாம் வரலையே, இப்ப எனக்கு நாடி நரம்பெல்லாம் ஓஞ்சு போய் கூண் விழுந்து போய் ஒரு மூதாட்டியா இருக்கிறேன், இந்த மாதிரி நேரத்துல போய் வந்திருக்கிறியே அப்படின்னு ஜெயலலிதா மேடம் கமல் சார்கிட்ட கேக்குறாங்க. அப்ப ஒரு வாழ்க்கையின் தத்துவத்தை சொல்றாரு.
புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி.
வெடித்த மலர் அழைத்த போது வரவில்லையே சுவாமி, அதற்கு வந்ததேனோ.
ஏன்னா இந்த படமும் எந்த சோசியல் மீடியாலையும் எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் எந்த ஒரு வெப்சைட்ஸ்லயுமே இல்லை. ஆனா இந்த படத்துல இருந்து ஒரு கமல் சாரும் ஜெயலலிதாவும் வர அந்த பாட்டு மட்டும் யூடியூப்ல இருக்கு. அது இல்லாம இன்னொரு பாட்டும் யூடியூப்ல.
ஒரு பொண்ணு நின்னு தவிக்குது பாருங்க, டாங்கரடக்க டிங்கரடக்க டுங்கரடக்க டெங்.
எஸ்பி முத்துராமன் ஒரு ஸ்டேஜ்ல இந்த ஜெயலலிதா மேடம் டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது எழுந்து நின்று பாட்டு பாடுற மாதிரி கவிதை சொல்ற மாதிரி ஒரு சாங் பார்த்தோம்.
காந்தள் மென்மலர்கள் கைவிரல்கள் தமை கண்டு காடு வழி ஓடவே. கொண்ட திராட்சை அது கொஞ்சி வந்து விழிதங்கி நின்றபடி அஞ்சுது.
யூடியூப் ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு எந்த சோசியல் மீடியாலையும் இல்லையே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்த நேரமா பார்த்து நம்முடைய உலகநாயகனின் ரசிகர் திரு குமாரசாமி அவர்கள் கமலின் டிவி அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதாவது யூடியூப்ல இந்த கமல் சாருடைய படங்கள் டிவியில என்ன எத்தனை மணிக்கு எந்த டிவியில வருது அப்படின்னு ஒரு பல வருஷமா கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேல பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட நான் ஒரு எதிர்ச்சியா ஃபோன் பண்ணி கேட்டேன், சார் இந்த அன்பு தங்கை படம் இருக்கா, ஏன்னா எந்த ஓடிடிலயும் இல்லையே அப்படின்னு நான் கேட்கும்போது அவர் சொன்னாரு, வசந்த் டிவிலையும் ஜெயா டிவிலையும் அன்பு தங்கை போடுறாங்கன்னு. உடனே நான் பிப்ரவரி மாசம் வசந்த் டிவியில அன்பு தங்கை போட்டாங்க. அன்னைக்கு நான் நேரத்தை ஒதுக்கிக்கிட்டு அந்த படத்தை பார்த்தேன். அந்த படத்தை பார்த்துட்டு தான் உங்களுக்கு இப்போ ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அன்பு தங்கை படத்தை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வசந்த் டிவிலையோ ஜெயா டிவிலையோ நீங்க பார்க்கலாம்.
காண இத்தன கண்கள் உன் மேனியை.
ஸோ முக்கியமான கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். எப்பவும் போல உலகநாயகனும் அன்பு தங்கையும். உலகநாயகன் அன்பு தங்கை படத்துல ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல வராரு. உலகநாயகன் கெஸ்ட் ரோல்ல நடிச்ச படங்களை நம்ம ஒரு லிஸ்ட்ல எடுத்துட்டு வரோம். அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா இது 2வது படம். இந்த படத்துல ஸ்பெஷல் அப்பியரன்ஸா 3வது டைம் வராரு. இந்த படத்துல ஒரு பாட்டுல ஜெயலலிதா மேடம் கூட வராரு. அது பாக்குறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
காதலை பொய் என்றேனே கவனிக்கவில்லை நீயே, எல்லாம் பொய் என்றேனே அறியவும் இல்லை நீயே.
அப்போ ஜெயலலிதா மேடம் கிட்ட இதெல்லாம் ஒண்ணுமே முக்கியம் இல்லை அப்படின்னு வாழ்க்கையின் தத்துவத்தை சொல்லிட்டு போற மாதிரி இருக்கு.
பொய் என்று அறியும் முன்னே போகிகள் வருவார் தாயே, பொய் என்று அறிந்த பின்தான் ஞானிகள் வருவார் தாயே.
சோ உலகநாயகனுக்காக தான் இந்த படத்தை நம்ம பார்க்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது.
புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி.
சோ இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி அன்பு தங்கை படத்தில் நிறைவடைந்து அடுத்து உலகநாயகனின் 16வது படமான விஷ்ணு விஜயம் என்ற மலையாள திரைப்படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.